வணக்கம் டெய்லி விஷன் நைன் டிவிக்காக நான் உங்கள் லட்சுமி நாராயணன் இப்போ நான் பார்க்க போகிறது வார ராசி பலன் பதினெட்டாம் தேதியிலேருந்து இருபத்தி நாலாம் தேதி வரை இப்படி இருக்க போதான் பார்க்க போகிறோம் எப்போதும் சொல்கிறதான் லக்னத்துக்கு பாருங்கள் ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்கறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பழங்களை பார்க்கதை விட மகர ராசிக்கான பழங்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் முதல்ல வரது புது பழங்கள் அதுக்கப்புறம் தசா புத்தி பழங்கள் வரும் ஸோ உங்களுக்கு என்ன தசா புத்தி அந்தரங்கள் நடக்குதோ அதை நோட் பண்ணி வச்சு அதையும் இதையும் மிங்கிள் பண்ணி ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் வீடியோட எண்டில் டிப் ஆஃப் த வீக் இருக்கு மறக்காம பாருங்கள் தனுசு ராசி ஸோ தனுசு ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது அதிபதி குரு குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆறில் இருக்காருங்க ஸோ நான்காம் அதிபதி ஆறில் இருக்கும்போது புதிய வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கும் புதிய சொத்துக்கள் கடன் வாங்கி இதை வாங்கலாமாங்கிற எண்ணங்களை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க ஸோ அதெல்லாம் ரொம்ப சிறப்பு தாயாரோட உணவலம் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம் இரண்டு மற்றும் மூன்றாம் அதிபதியான சனி வந்து உங்களுக்கு வந்து மூடியில் இருக்கும்போது சின்ன சின்ன கழகங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும் அதுபற்றி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சொத்துக்கள் விற்பனை செய்து அதனால் நல்ல லாபங்கள் வர்றது நல்ல ஒரு வருமானம் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க ஸோ தாயாரோட உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் ஸோ அதுக்கப்புறம் பார்த்தோம் ஐந்தாம் அதிபதியான செவ்வாய் ஸோ ஐந்தாம் அதிபதி செவ்வாய் வந்து எட்டில் நீச்சம் எட்டில் நீச்சம் போது குழந்தைகளை சின்ன அவமானங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டங்கள் அதுக்கப்புறம் உங்களுக்கு ஆறாம் அதிபதியான சுக்கரன் வந்து உங்களுக்கு வந்து ராசியிலே இருக்கும்போது வேலை தேடி வரும் வேலை இல்லாதவர்கள் வேலை தேடி வருது கடன் வேணும்னா கடன் கிடைக்கிறதுக்கான ஆய்வுலாம் அதனால் உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் ஸோ உடலில் வந்து கொஞ்சம் சின்னதாக ஒரு ஃபீவர் அந்த மாதிரி விஷயங்கள் நடப்பதற்கான கொஞ்சம் பார்த்துக்கணும் அதே மாதிரி வந்து யாராச்சும் விரோதம் பாராட்டுறது மாதிரி சண்டை வர மாதிரியான விஷயங்கள் கொஞ்சம் நமக்கு ஒரு கோம் வர மாதிரி விஷயங்கள் நடக்கும் ஸோ அதனால் அது மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும் இப்படி எல்லாமே சிறப்பு தான் ஏழாம் அதிபதியான புதன் ஸோ ஏழாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பன்னிரெண்டில் இருக்கும்போது கணவன் மனை வந்து கொஞ்சம் வெளியில் சுற்றுறது சில நேரம் வந்து கணவன் மனை வந்து ஒரு வேலை விஷயமாக வெளியில் போகிறது இந்த மாதிரி விஷயங்கள் நடப்பதற்கான ஆயிடலாம் நல்லா இருக்குது ஸோ அதெல்லாம் சிறப்பு தான் அதுக்கப்புறம் பார்க்கும்போது தொழில் ரீதியான விஷயங்களையும் வந்து கொஞ்சம் பயணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பும் நிறைய இருக்குங்க ஸோ அதுக்கப்புறம் பார்த்து எட்டாம் அதிபதியான சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு திங்கள் வாயில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸ் ஏற்படும் அதாவது வந்து கணவன் மனைவிங்களும் சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸோ டென்ஷனோ இருக்கும் ஸோ அதனால் வந்து கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும் அதுவும் எப்போனா உங்களுக்கு வந்து புதன் வியாழல் வந்து நிறைய ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸோ டென்ஷனோ சந்திராஷ்டிரம காரணங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது காலகட்டங்கள் அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதியான சூரியன் வந்து பன்னிரெண்டில் இருக்கும்போது நிறைய பயணங்கள் அதனால் நல்ல லாபங்கள் வரதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்கு அதுக்கப்புறம் பத்தாம் அதிபதியான குரு பத்தாம் அதிபதியான குரு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் கடன்கள் கேட்டிங்கன்னா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது நல்ல ஒரு அடுத்த கட்டத்துக்கு மூவாவதுக்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பு ஆனால் தொழிலில் மட்டும் கொஞ்சம் போட்டிகள் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க ஸோ பதினொன்னாம் அதிபதியான சுக்கரன் ராசியிலே இருக்கும்போது வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கிறது புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க ஸோ இதுவரை வந்து பொது பழங்களை இப்போ பார்க்க போகிறது தசாபத்தி பழம் ஸோ தசாபதி பழங்கள் வந்து பார்த்திங்கன்னா தனுசு லக்னமாக சூரிய தசாபுத்தி அந்த சூரியன் வந்து ஒன்பது ஒன்பதில் இருந்து அது பன்னெண்டில் இருக்கும்போது வெளிநாடு வெளியூர் பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது ஸோ கொஞ்சம் மலைச்சிகள் இருந்தாலும் எல்லாமே சிறப்பாக இருப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது அதுக்கப்புறம் பார்க்கும்போது தனுசு லக்னமாக சந்திர தசா எட்டாம் அதிபதி வந்து ஏழில் இருக்கும்போது திங்கள் செவ்வாயில் மூணு கணவன் மனைவி சின்னதாக வந்து ஒரு மன உளைச்சல் வரும் செவ்வாய் புதன் வந்து அஷ்டமத்தில் அதாவது சந்திராஷ்டமாக போகும்போது கொஞ்சம் கவனமாக கம்முன்னு இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க தனுசு லக்னமாக வந்து செவ்வாய் தசாபத்தியோன்னா செவ்வாய் வந்து எட்டில் இருக்கும்போது கொஞ்சம் கவனம் குழந்தைகள் குழந்தைகள் சம்பந்தமான விஷயங்கள் வந்து ஒரு மன உளைச்சலோ ஸ்ட்ரெஸ்ஸோ வரும் இதனால் வந்து தூக்கம் வாய்ப்பு வாய்ப்புகள்னால் கொஞ்சம் கவனமாக இருந்து ஒரு மெடிடேஷன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க தனுசு லக்னமாக வந்து இருந்து ராகு தசாபுத்தினா ராகு வந்து நாளில் இருக்காருங்க ஸோ நாளில் ஒரு உள்ள ராகு வந்து சனியுடைய காலில் வந்து ஒரு நட்சத்திர பரிவர்த்தனையில் இருக்கும்போது வீடு சொத்துக்கள் சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்கள் விற்பனையாகவதற்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா தாயாரோட உடல்நல சம்பந்தமான விஷயங்கள் தாயாருக்காக கொஞ்சம் செலவு பண்ணுறமான விஷயங்கள் நிறைய நடக்கும் வண்டி வாகனங்கள் கொஞ்சம் பராமரித்து வேலைகளை கண்டிப்பாக கொடுக்குங்க சில கிணமாக இருந்து உங்களுக்கு வந்து புதன் திசா புத்தி அந்தரங்கள் ஸோ புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன மாதிரி விஷயங்களே கொடுக்கும் புதன் வந்து ஏழாம் அதிபதி மற்றும் ப பத்தாம் அதிபதி ஸோ ஏழு பத்து நாளே என்ன மாதிரி விஷயங்களை கொடுக்கணும் போது கொஞ்சம் அந்த பணையினோம் கணவன் மனைவிக்கு நூல் வந்து கொஞ்சம் வெளியூர் போகிறது இந்த மாதிரி பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளை கொடுக்கும் தொழில் ரீதியான விஷயங்கள் புதிய முயற்சிகளுக்காக கொஞ்சம் பிரயாணம் பண்ணுற மாதிரி விஷயங்களே கண்டிப்பாக கொடுத்துருங்க அதானு சில கணமாக இருந்து கேது வந்து கேது வந்து பத்தில் இருக்காருங்க ஸோ பத்தில் உள்ள கேது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து தொழில் ரீதியான விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அலைச்சல்கள் வாய்ப்புகள் ஜாஸ்தி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது ஸோ தொழில் ரீதியான விஷயங்கள் நிறைய பிரயாணம் பண்ணுற விஷயங்களை கண்டிப்பாக கொடுத்துரும் அதுக்கப்புறம் பகவத் தனுசில் கிழமை வந்து சுக்கர தசா புத்தி அந்திரம் சுக்கரன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசியிலே இருக்கார் ஸோ வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது கடன் கேட்டவங்களுக்கு கடன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க பட் என்னென்னா சில பேருக்கு வந்து உடம்பு கொஞ்சம் படுத்தி எடுக்கும் ஸோ சம் டைம் ஒரு சின்னதாக காஃபோ அந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் வந்துட்டு போகிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது ஸோ அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கிட்டே போதும் மற்றபடி என்னங்க எல்லாமே சிறப்பு தான் ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை மனதார இரணை பிரார்த்தனை

ஆஃப் த வீக் ஸோ டிப்பா ஆஃப் த வீக்கில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பார்க்க போது பணம் ஸோ எல்லோருமே வந்து பார்த்திங்கன்னா மேஜராக வந்து அலையிறதே வந்து பணம் தான் ஏன்னா வந்து மேஜராக பார்க்க வர முக்கால்வாசி கிளைண்ட்ஸ் பார்த்திட்டாலும் சார் எப்போ சார் பணம் ரொம்ப டைட்டாக இருக்குது சார்ன்னு சொல்கிறதும் ஸோ கடன்கள் ஐயோ ஏகப்பட்ட கடன் இருக்குது சார் ஒன்றுமே புரியல சார் அப்படின்னு சொல்லிட்டு அல்லல் படுறதையும் வந்து நம்ம டே டு டே லைஃப்பில் பார்க்குறோம் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்தியாவிலேயே பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு அறுபது அறுபத்தஞ்சி பர்சன்ட் வந்து ஒரு கடன் சம்பந்தமான விஷயங்கள் வந்து உழழுறதை வந்து நம்ம பார்க்குறோம் ஸோ இதுக்கு எல்லாமே முக்கிய காரணம் வந்து பணங்கிற ஒரு விஷயந்தான் ஸோ பணம் பணம் என்ன பண்ணோம் பணம் எப்படி எப்படிலாம் பண்ணணுங்கிறதுக்கான வழி என்னங்கிறதான் சொல்லப்போகிறோம் ஃபஸ்ட்டு என்ன வழினா என்னை பொறுத்தவரை சைக்காலஜி ஆஃப் இந்த ஒரு புக் ஒன்று படித்தேன் ஓகேங்களா மணி சைக்காலஜி ஆஃப் மணின்னு ஒரு புக்கு ஸோ அந்த இதில் வந்து ஒரு டிப்பு கொடுத்துறேன் அதுக்கப்புறம் வந்து ஆன்மீக ரீதியான ஒரு டிப்பும் கொடுத்துறேங்க ஃபர்ஸ்ட் ரீதியான விஷயங்கள் வந்து சைக்காலஜி ஆஃப் மணியில் வந்து சொன்ன ஒரு விஷயம் வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது அது எப்படின்னா அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா பணத்தை வந்து ஒரே இடத்துல வைக்காமல் நீங்கள் ஸ்கேட்டர்டாக போனீங்கன்னா நீங்கள் உழைக்காமல் பணம் அவங்களை உழைச்சி கொடுக்குங்கிறத ஒரு விஷயத்த சொன்னாங்க பட் அது என் லைஃப்பில் நான் அப்ளை பண்ணதுல வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது ஏன்னால் தெரிஞ்ச ஒருத்தர் வந்து என்கிட்ட வந்து ஒரு மோர் தென் ஒரு தேர்ட்டி இயர்ஸ் பிஃபோர் என்னை வந்து மீட் பண்ணும்போது அவர் சொன்ன ஒரு விஷயம் தான் ஸோ அவர் வந்து ரொம்ப சாதாரண ஒரு அக்கௌண்டன்ட்டு ஸோ அக்கௌண்டண்டாக இருந்தவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கல்யாண பத்திரிகை வைக்கிறாரு அவர்கிட்ட கேட்குறேன் நான் என்ன்கள் அவன் அவர் கேட்டார் என்கிட்ட எவ்வளோ காசு இருக்கும்னு நினைக்கணும் நான் சொன்னார் அப்பவே சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பொண்ணு இருக்குது ரெண்டு பொண்ணுமே எயிட் எயிட் லேக்ஸ் வச்சிருக்கேன் அது இல்லாமல் எங்கேயே எவ்வளோ ஒர்க் நினைக்கிறேன் நான் நான் என்ன ஆங்கில ஒரு அஞ்சு ரூபா வச்சுருப்பீங்களா அஞ்சு ரூபா வச்சிருப்பீங்களா ஏன்னா அன்றைக்கி முப்பது வருஷத்துக்கு முன்னாடி அஞ்சு லட்சன்றது வந்து ஒரு பெரிய காசு இல்லைப்பா நான் ஒரு இருபத்தஞ்சி லட்சம் வச்சுருக்கேன்னு சொல்லி அப்போயே சொன்னார் எப்போயும் எனக்கு ரொம்ப பிரமிப்பு ஸோ அவர் தான் வந்து எனக்கு வந்து ஒரு காட்ஃபாதர் மாதிரி ஸோ அவருக்கு அதுக்கப்புறம் வந்து நிறைய லோன்ஸ்லாம் வாங்கி நான் சின்ன சின்னதாக வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து ரியல் எஸ்டேட் இந்த மாதிரி விஷயங்களில் பண்ணும்போது அது வந்து ஃப்யூச்சரில் வந்து ஒரு பெரிய பலமாக இருக்கிறது வந்து உண்மையான விஷயம் ஸோ அதனால் வந்து நம்ம வந்து ஃப்யூச்சர் பிளான் பண்ணும்போது நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஷேர் மார்க்கெட்டில் வந்து போட்டால் காசு வரும்னு சொல்லிட்டு விட்டுறாங்க ஏன்னா என்றைக்குமே ஒரு வெளி கம்பெனி ஒரு வெளியில் இருக்க ஒரு கம்பெனி வந்து நமக்கு லாபம் நீட்டி கொடுக்குங்கிறது வந்து ஒரு தப்பான கான்செப்ட்டு இதில் வந்து கோல்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப லேட்டாக கொடுக்கும் இப்போ கூட லேட்டஸ்ட்டாக வந்து ஒரு ஆறு மாதத்தில் பார்த்திங்கன்னா இது நிறைய ஏறிச்சு பட் ஜென்ரலி பார்க்கும்போது ஒரு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா லேண்டுங்கிற ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு ஒரு முப்பது வருஷத்துக்கு வந்து உங்களுக்கு லாபம் ஈட்டி கொடுக்கும் அது எப்படி ஈட்டி கொடுக்கும்னா ஒரு ஒரு லட்சம் போடுறீங்கன்னா அடுத்த வருஷம் வந்து ஒரு லட்சத்து முப்பதாயூவா அதுக்கு அடுத்த வருஷம் ஒரு லட்சத்தி வந்து இன்னொரு முப்பது பர்சன்ட் ஸோ அந்த மாதிரி ஏறிட்டு போகும் பட் இது இமீடியேட்டாக நடக்குமான இமீடியேட்டாக நடக்காது ஒரு டைம் அதாவது எப்படின்னா ஒரு ஃபைவ் இயர்ஸ் டைமில் வந்து இந்த இந்த பர்சன்டேஜ் கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும் இது வந்து நீங்கள் உழைக்காமலே வந்து உங்களுக்கு பணம் வந்து பல கோடிகளாக வரது வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து லேண்டில் பார்க்கலாம் ஸோ லேண்ட் வச்சிருக்கவங்க மட்டும் இல்லை உங்களுக்கு ப்ராக்டிக்கலாக நீங்கள் பார்த்திங்கனா தெரியும் நீங்கள் வாழ்ந்த ஏரியாவிலே வந்து ஒரு லேண்ட் வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி என்ன ரேட் இருந்தது இப்போ என்ன ரேட்டு போதும் நம்பது எனக்கு தெரியும் ஸோ அதனால் வந்து மிடில் கிளாஸில் இருக்கவங்க கஷ்டப்படுறவங்க பெண் குழந்தைகள் வச்சிருக்கவங்கலாம் வந்து என்ன பண்ணலாம்னா சின்னதாக வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி இருந்தாச்சும் ஒரு ஏன்னா சிட்டி வந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தாண்டி வாங்கலாம் ஒன்றும் தப்பு கிடையாது அது பெரிய ஒரு பூமாகும் அது ஃப்யூச்சரில் வந்து உங்களுக்கு ஒரு குப்பாகவும் இருக்குங்கிறது உண்மையான விஷயம் இது வந்து டிப் நம்பர் ஒன் ஸோ டிப் நம்பர் டூ என்னென்னா ஆன்மீகத்தில் வந்து பணம் வரணும்னா என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லுவோம் ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா கிராம்பு ஸோ கிராம்புங்கிறது ஒரு மெயினான ஒரு ரோல் ப்ளே பண்ணும் ஸோ அது வந்து பூஜை அறையில் வந்து கிராம்பு வச்சு பூஜை பண்ணுறது வந்து மகாலட்சுமி வந்து அங்கே வந்து ஆவாகனம் பண்ணுற மாதிரி இருக்கிற விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும் கிராம்பு மேலக்காயும் வச்சு நீங்கள் பூஜை பண்ணும்போது அந்த இடத்துல வந்து மகாலட்சுமி இருப்பாங்க அது மட்டும் இல்லாமல் வந்து நீங்கள் கிராம்பை வந்து வாயில் போட்டுட்டு ஓரமாக ஒதுக்கிட்டு ஒரு முக்கியமான டீலோ ஒரு பொருளாதார சம்பந்தமான விஷயங்களை பேசும்போது அங்கே வந்து அந்த இது வந்து வெற்றிகரமாக நடக்கும் அது மட்டும் இல்லாமல் அது பெரும் பணம் தருவதற்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க ஸோ அது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் அதுக்கப்புறம் பார்க்கும்போது கிராம்பு பொடி சில பேர் வந்து சாப்பிடுவாங்க ஸோ டெய்லி வந்து அந்த கிராம்பு பொடியை சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஒரு பாசிட்டிவிட்டி வந்து கண்டிப்பாக கொடுக்கும் ஸோ பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு விஷயம் கிராம்புக்கு இருக்குது அந்த கிராம்பு வந்து சின்னதாக ஒரு பேப்பரில் மடித்து நீங்கள் பர்ஸில் கூட வச்சுக்கலாம் ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது கண்டிப்பாக பணம் வந்து ஒரு வேறு லெவலில் வந்து வருவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது ஸோ அதனால் வந்து இதையும் வந்து நீங்கள் வந்து முயற்சித்து பாருங்கள் இந்த டிப்ஸ் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஸோ உங்களோட விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன் நன்றி வணக்கம்